இன்றைக்கி நம்ம சேனலில் ஃப்ரெஷ் மசாலா அரைச்சி உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to Sai's recipes. இந்த உருளைக்கிழங்கு வறுவல் பார்த்திங்கன்னா எல்லா விதமான ரைஸ் வெரைட்டிக்குமே ஒரு பக்காவான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் செய்யறதுக்கு நாலு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணியில் வச்சுருக்கேன். வெளியில் வச்சா இந்த உருளைக்கிழங்கு எல்லாமே கருத்துடும். நம்ம இந்த வறுவலுக்கு சேர்க்க போகிற எந்த பொடியுமே வந்து வீட்டில் ஏற்கனவே அரைச்சி வச்ச மிளகாத்தூள், தனியாத்தூள் அது எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. ஃப்ரெஷ்ஷாக தான் மசாலா அரைச்சி யூஸ் பண்ண போகிறோம். இதை அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு தனியா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். அடுத்து இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலர் மாறி செவந்து வர வரைக்கும், நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். வறுக்கும்போது நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா சீக்கிரமே இது எல்லாமே கருகிடும். ஆனால் அதிகமாக வைக்காமல் மிதமான தீயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பருப்பு தனியாக எல்லாமே நல்லா வறுப்பட்டு நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அது வறுப்பட்டு நல்லா வாசனையும் வருது. இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். அடுத்ததாக இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வறுத்து எடுத்தால் போதும். ஏன்னா ஏற்கனவே வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டது தான், அதனால் அது நல்லா சூடானா போதும். எள் பார்த்திங்கன்னா இந்த பேன் நல்லா ஹீட்டாக இருக்கனால அதிலே வந்து ஒரு நிமிஷத்தில் நல்லா வறுபட்டுரும். அதனால் ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த வேர்க்கடலையும் நல்லா சூடாயிடுச்சு. எள்ளுமே நல்லா வறுப்பட்டு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இதே பேனில் விட்டால் அந்த ஹீட்டில் கலர் மாற ஆரம்பிச்சிடும். அதனால் உடனே மாற்றி வச்சுடுங்க. இது நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் இதை வந்து பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை எடுத்து தனியாக வச்சுடுங்க. அடுத்து இதே பேனில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததும் கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி, ஆறு பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அந்த பூண்டு பல்லும் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு கொத்து போல் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு அந்த பூண்டு லேசாக செவந்து வரட்டும். இப்போ பாருங்கள், பூண்டு லைட்டாக கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்க்கும்போது கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கை பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயிலே இந்த மாதிரி வதக்கி தான் வேக வைக்க போகிறோம். அதனால் தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. நல்லா வந்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா வதக்கி செய்யும்போது தான் இந்த ரெசிபிக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.
உருளைக்கிழங்கு சீக்கிரம் வேகணுங்கிறதுக்காக மூடி வச்செல்லாம் வேக வைக்காதீங்க. நம்ம சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கனால ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இந்த மாதிரி இடையில நல்லா கலந்து கலந்து விட்டு வேக வச்சாலே நல்லா வெந்துடும். இந்த மாதிரி வேகும்போது பார்த்திங்கன்னா அது வந்து பொரிச்சு எடுத்த மாதிரி இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே வந்துட்டு வறுத்து வச்ச அந்த பொருள் எல்லாமே நல்லா சூடாறிடுச்சு. இப்போ இதை ட்ரையாக இருக்க ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொரகொரப்பாக தான் இருக்கும். ரொம்ப ஃபைன் பவுடராக வராது. இதில் வேர்க்கடலை எள்ளு ரெண்டுமே சேர்த்துருக்கனால ரொம்ப அரைக்கும்போது எண்ணெய் விட ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சாலே போதும். இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா முக்கால் வாசி வெந்திருக்கு. உருளைக்கிழங்கு ரொம்ப சாஃப்டாக குழஞ்சி வர மாதிரியெல்லாம் வேகக்கூடாது. முக்கால் வாசி வெந்தால் போதும். ஒரு கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி அழுத்தி பார்த்திங்கன்னா உடஞ்சால் போதும். இப்போ இந்த உருளைக்கிழங்கோட நம்ம வறுத்து அரைச்சா அந்த பொடியை சேர்த்து வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா இது முழுசாக வெந்துடும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பொடியும் சேர்த்துருங்க. எல்லா பொடியும் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் முழுசாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவைக்கேற்ற மாதிரி உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு கை விடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இதிலே பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கும் முழுசாக நல்லா வெந்துடும். அந்த பொடியும் பார்த்திங்கன்னா எண்ணெயில் நல்லா வறுப்பட்டு உருளைக்கிழங்கோட நல்லா கோட்டாயிடும். இது நல்லா எண்ணெயில் வறுப்படும் போது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போது ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கு. அந்த பொடியும் பார்த்திங்கன்னா நல்லா வறுப்பட்டு இந்த உருளைக்கிழங்கோட நல்லா கோட்டாகி வந்திருக்கு. இது நல்லா எண்ணெயில் வறுப்பட்டதும் பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்குது. இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்த இந்த பொடியோட உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நான் இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா லெமன் ரைஸும் கர்ட் ரைஸும் தான் பண்ணியிருந்தேன். இது கூட இந்த உருளைக்கிழங்கு வறுவல் பக்காவான ஒரு சைட் டிஷ்ஷாக இருந்தது. இதுக்கு மட்டும் இல்லைங்க, ஒயிட் ரைஸ் கூட கூட இந்த உருளைக்கிழங்கை வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.